இது ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரீச் கேம்பெயின் ஆல்ரெடி 2 வீடியோ போட்டிருப்பேன், 4 லட்சம் 5 லட்சம்ட்டு. ஸோ இது என்ன கான்செப்ட் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அவரேஜாக ஒரு நாளைக்கு 1 லட்சம் பேர்த்துக்கு கொண்டு போய் ரீச் பண்ணுற கான்செப்ட். இது முழுக்க முழுக்க ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்டை பேஸ் பண்ண ப்ராசஸ். அதே மாதிரி இது என்ன ப்ராஜெக்ட் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எஃப்எம்சிஜி பேஸ் பண்ண ஃபுட் ப்ராடக்ட்ஸ், சரிங்களா? இது வந்து ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து எல்லாத்துக்கும் கொண்டு போய் காட்டுற ப்ராசஸ். மெயினாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இது வந்து வீடியோவை கொண்டு போய் எங்களோட ப்ராடக்ட் இதுதான் அப்படிங்கிறத மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குற ஒரு பெரிய ப்ராசஸ். ஸோ நீங்கள் கூட உங்கள் ஃபேஸ்புக் பேஜ் எடுத்துகிட்டு இன்சைட்ஸில் போனீங்கன்னா தெரியும், அவரேஜாக ஒரு 7 நாளைக்கு எவ்வளோ நடக்குது, 30 நாளைக்கு எவ்வளோ நடக்குது, 3 மாதத்துக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இது எதுக்காக நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, என்னோடய ப்ராடக்ட் இருக்குது அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு தெரியணும். என்ன தான் நம்ம குவாலிட்டியாக ப்ராடக்ட் வச்சுருந்தாலும் அது வந்து நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலைன்னா அது ஜீரோ தான். ஸோ அதுக்காக இது வந்து digital marketing Facebook reach campaign அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் வந்து உங்கள் ஃபேஸ்புக்கில் போய் செக் பண்ணுங்கள். செக் பண்ணிங்கன்னா உங்கள் ப்ராடக்ட் எப்படி ரீச் ஆகுது அப்படிங்கிறது நீங்கள் ஃப்ரீயாகவே பார்த்துக்கலாம். இதே மாதிரி இதை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ranjith digital tamil அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் பார்த்துட்டிங்கன்னா ஃபுல் வீடியோ போட்டிருப்பேன். Thank you.